சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சங்குப்பட்டி பகுதியில் சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்ட வீதி சோதனை நடவடிக்கையின் போது ஐஸ் போதைப் பொருளுடன் எரிபொருள் தாங்கி சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார்.
நேற்றைய தினம் மதியம்
முத்துராஜவல பகுதியில் இருந்து ஜாலிற்கு எரிபொருள் ஏற்றி வந்த எரிபொருள் தாங்கியினை சோதனையிட்ட போது சாரதியிடம் இருந்து ஐஸ், கஞ்சா மற்றும் பயன்படுத்தும் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதுடன் சாரதி கைது செய்யப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திய நிலையில் சாரதி ஐஸ் மற்றும் கஞ்சா பயன்படுத்திய நிலையில் வாகனத்தை செலுத்தியமை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
மாத்திரையோ?
வண்டியை எடுத்து போடுங்க.
மாத்திரை இல்லை.
சரி, ஏ பொட்டு.
யாழில் சகோதரனின் வீட்டுக்கூரை வேலை செய்தவர் ஒருவர் கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். மானிப்பாயைச் சேர்ந்த சிவநாயகம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் கடந்த 3ஆம் தேதி சகோதரனின் வீட்டுக்கூரை வேலை செய்வதற்கு சென்றுள்ளார். அங்கு கூரை வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளை கூரை மரம் முறிந்து கீழே விழுந்து படுகாயமடைந்தார். பின்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பிக்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நவசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சாட்சிகளை மானிப்பாய் போலீசார் நெறிப்படுத்தினர். பொன்னாலை வரதராஜ பெருமாள் வித்தியாலயத்தில் கல்வி கற்று புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றி மாணவனொருவன் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்று பாடசாலை சமூகத்திற்கும் பெற்றோருக்கும் தனது ஊருக்கும் பெருமை சேர்த்துள்ளார். அரங்கநாதன் தத்வார்த்தன் என்ற மாணவனே இவ்வாறு 141 புள்ளிகளை பெற்றுள்ளார். குறித்த கிராமமானது பொருளாதார ரீதியாக நலிவுற்றவர்களை கொண்ட கிராமமாக காணப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் குறித்த மாணவன் சிறந்த பெறுபேற்றை அந்த கிராமத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். பொன்னாலை வரதராஜ பெருமாள் வித்தியாலயத்தில் 5 வருடங்களின் பின் குறித்த மாணவன் புலமை பரிசை பரீட்சையில் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெறுபேற்றை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நான் யாழ்ப்பாணம் பெருமாள் வித்தியாசாலையில் கடமை புரிகின்றேன். நான் எனது தரம் 5இல் ஆசிரியராக கடமை புரிந்திருக்கின்றேன். 2025ஆம் ஆண்டு இந்த கல்வி ஆண்டிலே எமது பாடசாலையிலே 141 புள்ளிகளை பெற்று வெட்டு புள்ளிகளுக்கு மேல் பெற்று அரங்கநாதன் தத்வாத்தன் அவர்கள் எமது பாடசாலைக்கு பெருமை சேர்த்து தந்திருக்கின்றார். இவர் மட்டுமல்ல, இன்னும் 3 புள்ளிகள் குறைவாக பெற்ற மாணவர்களும் இருக்கின்றார்கள். இந்த பாடசாலை ஒரு பின்தங்கிய பிரதேசத்தை சேர்ந்த பாடசாலையாகும். வள பற்றாக்குறைகள் குறைவாக உள்ள ஒரு பாடசாலையும் ஆகும். இந்த மாணவன் இந்த பெருவேற்றை பெற்று தந்தது நமக்கு பெருமையை தருவது மட்டுமல்ல, எதிர்காலத்திலே நாங்கள் எங்களுடைய பாடசாலையை வளர்த்தெடுப்பதற்கு இது ஒரு ஆதாரமாக எங்களுக்கு விளங்குகின்றது. நமது பாடசாலை கடந்த 2019ஆம் ஆண்டிலே இறுதியாக வெட்டுப்புள்ளிக்கு மேலே ஒரு மாணவர் பெற்றிருந்தார். அதன் பின்னர் இன்று வரை 5 ஆண்டுகள் வரை எந்த ஒரு மாணவர்களும் அந்த வெட்டுப்புள்ளிக்கு மேலே அடைவதிலே பல சிரமங்களை எதிர்கொண்டதனால் அடைய முடியவில்லை. ஆகவே இந்த ஆண்டில் இந்த மாணவன் இந்த வெட்டுப்புள்ளிக்கு மேலே இந்த பெறுபேற்றை பெற்று நமக்கு பெருமை தந்திருக்கின்றார். இந்த நேரத்திலே அவரை வாழ்த்துவதிலும் அவர் எதிர்காலத்திலே சிறப்பாக அமைவதற்கு நம்முடைய வாழ்த்துக்களை பாடசாலை சார்பாக தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போன்று இந்த பெறுபரை பெறுவதற்கு உதவிய சக ஆசிரியர்கள் மட்டுமல்ல, வலய இணைப்பாளர், வலய வளப்படுத்துனர் அவர்களுக்கும் இந்த இவர்களை வளப்படுத்துவதற்காக மாதிரி பரீட்சைகளை வழங்க வைத்து அவர்களை ஊக்கப்படுத்திய வலயம் மாகாண கல்வி செயற்பாட்டாளர்களுக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் இந்த பாடசாலை சார்பாக நன்றி தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நமது பாடசாலை பின்தங்கிய பாடசாலையாக இருந்தாலும் குறைந்த வளங்களை பயன்படுத்தி சிறப்பான ஒரு அடைவை எங்களால் பெற முடியும் என்பது இந்த மாணவர் மூலமாக உங்களுக்கு விளங்கியிருக்கும். ஆகவே எதிர்காலத்திலே இந்த மாணவர்கள் இந்த பாடசாலையும் சரி அல்லது வேறு பாடசாலைகளில் அவர்கள் கல்வி கற்று சிறப்பாக வருவதற்கு நமது பாடசாலை உறுதுணையாக இருக்கும். நம்பிக்கையுடன் நாங்கள் இந்த மாணவர்களுக்கு கல்வி பயிற்சி இந்த வெற்றியை அடைந்திருக்கின்றோம். ஆகவே பெற்றோர்களும் சரி இளையோரும் சரி நமது பாடசாலையிலே இணைப்பதற்கு தயங்க தேவையில்லை. ஆகவே ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் சரி, இடைநிலை கல்வியாக இருந்தாலும் சரி, சிறப்பாக வழங்குவதற்கு ஆசிரியர்கள் சுறுசுறுப்பாக இருக்கின்றார்கள் என்று தரத்தை கூறுகின்றேன்.
எனது பெயர் ஆனா தத்வார்த்தன். நான் தரமஞ்சு புலமை பரீட்சையில் நான் சித்தி பெற்றுள்ளேன். நான் 141 புள்ளிகளை பெற்றுள்ளேன். எனக்கு அதிபர், ஆசிரியர், பெற்றோர்கள், மாணவர்கள், நண்பர்கள் எல்லோரும் எனக்கு உதவி புரிந்தார்கள். அவர்களால் தான் நான் இந்த நிலைக்கு வந்துள்ளேன். என் எதிர்கால இலட்சியம் இன்ஜினியர். இனி எதிர்கால புலமை பரீட்சையில் தோற்றும் மாணவர்களும் என்ற நிலைக்கு வரணும் என்று நான் நினைக்கின்றேன்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.